நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம். சட்டவிரோத உற்பத்தி கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நிரந்தரமான தொழிலாளிகள் அனைவரையும் டிஸ்மிஸ் செய்து நிரந்தரமற்ற தொழிலாளிகளை நேரடியான உற்பத்தியில் ஈடுபடுத்தும் நிர்வாகமே கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தலையிடுக, தலையிடுக, தமிழக அரசே தலையிடுக, தொழிலாளர் துறையே தலையிடுக, தொழிற்சாலை அதிகாரிகளே லஞ்ச பணத்தை வாங்கிக் கொண்டு சட்டவிரோத உற்பத்திக்கு துணை போகலாமா, துணை போகலாமா? தமிழக அரசே, தமிழக அரசே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. அநியாயம், அராஜகம். எஸ் எச் நிர்வாகத்தின், தென் கொரிய நிர்வாகத்தின் அராஜகம், அராஜகம். தரமில்லாத பொருள்களை சாம்சங் நிர்வாகத்துக்கு உற்பத்தி செய்யும் நிர்வாகமே கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அத்து கூலியாய் அடிமைகளாய் தொழிலாளிகளை நடத்தாதே. ஆலைக்குள்ளே தொழிலாளிகளை அடிமைகளாக நடத்தாதே. இந்திய நாட்டின் சட்டத்தை மதிக்க வேண்டும், மதிக்க வேண்டும். அராஜக ஆணவங்கள் நிலைத்ததாக வரலாறு இல்லை. ஆடாதே, ஆடாதே. தொழிலாளிகளின் உழைப்பு பணத்தை அரசாங்கத்தின் அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்கும் நிர்வாகமே சேர்த்து வைத்த பணத்தை வைத்து ஆடாதே, ஆடாதே. வேலை வேண்டும், வேலை வேண்டும். பணி நீக்கம் செய்யப்பட்ட அனைவருக்கும் வேலை வேண்டும். எஸ் எச் நிர்வாகமே உடனடியாக வேலை வழங்கு. மிரட்டாதே, மிரட்டாதே. எஸ் எச் நிர்வாகமே விசாரணையின்றி டிஸ்மிஸா? நியாயம் தானா, நியாயம் தானா?
நீயாகத்தான் இருப்பாயே தவிர சோதனைகள் எங்களுக்கு வரும். இறுதியாக நாங்கள் வெல்லுவோம், வேலையை பெறுவோம். அதுவரையிலும் எங்கள் நடவடிக்கை வீரியம் குன்றாமல் நாங்கள் கொண்டு செல்லுவோம். எனவே கடந்த ஆண்டு வேலை செய்த போனஸ் பணத்தை கூட நீங்கள் தர மறுப்பது என்பது எந்த விதத்திலும் நியாயம் அல்ல. எங்கள் பணத்தை நீங்கள் வைத்துக் கொண்டு சுகபோகமான வாழ்க்கையை நீங்கள் வாழ்வதன் மூலமாக ஒருபோதும் உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் வரவே வராது. எங்கள் தூக்கத்தை கெடுத்தவர்களை உங்கள் தூக்கம் கலைந்து போகும் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். உங்கள் தூக்கத்தையும் கலைப்போம். நாங்கள் வேலை பெறுகிற வரையிலும் எங்கள் போராட்டங்கள் புதிய வடிவங்களை நோக்கி போகும் என்று தெரிவித்துக் கொண்டு அடுத்தடுத்து சில தேதிகளை நாங்கள் அறிவிக்கிருக்கிறோம். இந்த ஆலையை நோக்கி தொழிற்சாலையைச் சேர்ந்த இதர தொழிலாளிகளும் வருவார்கள். அந்த நிலையை நீங்கள் உருவாக்கிக் கொள்ளாதீர்கள். இந்த கிராமத்தில் இருக்கிற பஞ்சாயத்து தலைவர்கள், அனைத்து அரசியல் கட்சிகள் ஒன்றாக கூடி நீங்கள் முடிவெடுக்க வேண்டும். இந்த ஆலை, இந்த நிர்வாகம் செய்யக்கூடிய அராஜக நடவடிக்கைகளை நீங்கள் தடுத்து நிறுத்தவில்லை என்று சொன்னால் இந்த கிராம மக்கள், இந்த தொழிலாளிகளுக்கு நியாயம் வழங்கியதாக இருக்க முடியாது. எனவே உள்ளூர் மக்களினுடைய போராட்டமும் தொழிலாளி வர்க்கத்தினுடைய ஒற்றுமையும் சட்ட ரீதியான போராட்டமும் அரசை தலையிட வைக்கக்கூடிய போராட்டத்தை நாங்கள் மேற்கொள்வோம். வரும் காலம் தேர்தல் காலம் என்பதால் தமிழக அரசு இதற்கு உரிய பதிலை சொல்ல வேண்டும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவர்களையும் நாங்கள் சந்தித்து முறையிட இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் அரசியல் கட்சியிலேயே தலையிட்டால் நீங்கள் செய்வார் என்ற நம்பிக்கை இருக்கிற ஒரே அரசியல் இயக்கம் இன்றைக்கு சிபிஎம் போன்ற இடதுசாரி இயக்கங்கள் தான். அந்த இயக்கத்தை நாங்கள் முறையிடுவோம். தமிழக முதலமைச்சர் தலையிட வேண்டும், தலையிடுவார் என்று நாங்கள் நினைக்கிறோம். ஏனென்றால் தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு அவருக்கு இதயமுள்ள குணம் இருக்கிறது. அவருடைய நேரடி கவனத்துக்கு செல்லுமையானால் நிச்சயமாக தீர்வு காண்பார். முதலமைச்சருக்கு மேல் ஒருவர் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. முதலமைச்சரும் தலையிட மாட்டார் என்று நான் சொல்லவில்லை, ஆனால் தலையிடுவார். தலையிட வைப்போம். தலையிடவில்லை என்று சொன்னால் தலையிட வைக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை நமது அமைப்பு நடத்தும். தோழர்கள் அனைவரும் கட்டுக்கோப்பாக நாம் முன்னேறுவோம். போராட்ட வடிவங்களை மாற்றுவோம். இப்பொழுது நாம் துவங்கி இருக்கிற இந்த ஆர்ப்பாட்டம் என்பது அடுத்தடுத்து வரும். வேலை பெறுகிற வரையிலும் நாங்கள் விடமாட்டோம். தொழிலாளர் துறை விரைந்து வழக்குகளை முடிக்க வேண்டும். அங்க இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய Kamalakannan, deputy commissioner of labour, அவர் அடிக்கடி லீவு போட்டு போயிடுகிறார். இங்க வேலை செய்ய போனா அவர் வேற எங்கன்னா அனுப்பிச்சிடுங்க, கேஸ் நடத்தி ஆகணும். இல்லைன்னா அவங்க ஆபீஸ் முன்னாடி போய் நாங்க கேஸ் நடத்துன்னு ஆர்ப்பாட்டம் இல்லை, கேஸ் நடத்துன்னு தவம் கேட்டு உக்காந்துருவோம். வேற எந்த வேலையும் செய்ய விட மாட்டோம். நீ எதுக்கு நீ இந்த வழக்கு இவ்வளவு நாள் ஏன் தள்ளி போகணும்? தள்ளி போக வேண்டிய அவசியம் என்ன? படிச்சு தெரியுது, முன்னாடி ஒரு வழக்கு இருக்குது, அதை டிஸ்மிஸ் பண்ண. வழக்கு இருக்கிற போது டிஸ்மிஸ் செய்யக்கூடாது என்பது சட்டம். இதுக்கு என்ன பெரிய விவாதம் தேவை? எவ்வளவு டாக்குமெண்ட் கொடுக்கட்டும், வாங்கி வச்சுங்க. டிஸ்மிஸ் செய்தது சரியா தப்பான்னு கேஸ் நடத்துறது மாச கணக்கு தேவை. டிஸ்மிஸ் செய்த முறையே தப்பு. அப்புறம் இவர் ஆர்டர் பாஸ் பண்ண வேணாவா? நீங்க வந்து என்னுடைய அனுமதி கேட்காம டிஸ்மிஸ் பண்ணீங்கன்னு ஒரு உத்தரவு போறதுக்கு உங்களுக்கு எந்த கை வலிக்குது? அந்த கை வலிக்குமேனால் அந்த பேனாவில் இங்கில் என்று சொன்னால் அந்த பேனா முதலாளிகளின் பேனாவா தொழிலாளிகளின் பேனாவா என்று நான் கேட்க போகிறது. யாருடைய பேனா? உன் கையிலே இருப்பது. முதலாளிகளுக்காகத்தான் அந்த பேனா எழுத என்று சொன்னால் பேனாவும் தேவையில்லை, அந்த பேனா வைத்திருக்கிற அதிகாரியும் தேவையில்லை. வெளியேறு என்கிற போராட்டத்தை நான் நடத்த வேண்டியிருக்கும். தேவையில்லை போ. நீ யாருக்கான ஆள்? எவ்வளவு குடும்பம்?
நீ எப்படி தூங்குற நீ ராத்திரில? ஒரு தூக்கம் வருதா? நிறைய பேர் தொழிலாளி வாழ்க்கையில கெடுத்துட்டு சாபம் வர்றோம், தூக்கமே வரக்கூடாது உனக்கு. உனக்கு தூக்கமே வரக்கூடாது. ஒரு மனுஷன் தூக்கம் இல்லைன்னா பிபி ஏறிடும், சுகர் வந்துடும், வரட்டும். ஏன்னா நீ வந்து இவ்வளவு தொழிலாளி வாழ்க்கை கத்து எப்படிப்பா நிம்மதியா இருக்கிற நீ? நீ சட்டப்படி கடமையாற்றும் தான் நாங்க சொல்றோம். நான் வந்து உங்களை வந்து இவங்களுக்கு சாதகமா அவங்க சாதகமா செய்ய சொல்ல. காலத்தோடு வழங்கப்படாத நீதி அது மறுக்கப்பட்ட நீதி என்று நீதிமன்ற தீர்ப்புகள் சொல்லுகிறது. நீ கொடுக்க வேண்டிய நீதி காலத்தோடு தரணும். பசித்தவனுக்கு உணவு தர வேண்டும். பத்து நாள் கொடுத்து உணவு கொடுத்தா சாப்பிடுறதுக்கு ஆள் இருக்க மாட்டான். தாகம் எடுக்கிற போது தண்ணீர் தர வேண்டும். தண்ணீரே கிடைக்காமல் உயிர் போகிற போது வாயிலே ஊத்துகிற தண்ணீர் உயிர் போகுவதற்கு தான் பயன்பட தவிர உயிரை காப்பாற்ற பயன்படாது. உயிர் துடித்துக் கொண்டிருக்கிற போதான் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வரணுமே தவிர செத்து போன பிறகு அந்த ஆம்புலன்ஸ் என்ன வச்சுக்கிட்டு. எனவே சட்டம் காலத்தோடு தன் கடமையை செய்ய சட்டத்துறைகள் முன்வர வேண்டும் என்று கேட்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை முடித்து வைக்கிறேன். நாங்கள் வெளிப்படுத்தியிருக்கிற இந்த கருத்துக்களுக்கு உரிய நியாயங்களை உரியவர்கள் காலத்தோடு வழங்குவார் நம்பிக்கையோடு இந்த முதற்கட்ட ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முடிவு செய்கிறோம். எதிர்காலம் தொடர் போராட்டங்களாக அது இருக்குமா கூடாதா என்பதை எஸ் எஸ் நிர்வாகம் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்து என்னுடைய வார்த்தையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.